ஒன்றிய அரசை கண்டித்து இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு கோவை மாவட்டத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை கரும்புக்கடை பகுதியில் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் ஒன்றிய அரசு மக்களவை மற்றும் மாநிலங்களவை என இரண்டிலும் வக்ஃப் திருத்த முன்வடிவு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நள்ளிரவில் நிறைவேற்றியிருக்கின்ற இந்த சட்டம் மத சுதந்திரத்தின் மீதும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள உரிமைகள் மீதும் தொடுக்கப்பட்டுள்ள கொடூரமான வெளிப்படையான தாக்குதலாகும். இச்சட்டத்தை எதிர்த்து இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு SIO Kovai மாவட்டத்தின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பின் கோவை மாவட்ட தலைவர் ஷேக் முகமது தலைமை உரையாற்றினார். மேலும் SIO முன்னாள் மாநில தலைவர் சிக்கந்தர் பாஷா கண்டன உரையாற்றினார். இந்நிகழ்வில் SIO உறுப்பினர்கள் மற்றும் கரும்புக்கடை பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டு பாசிச பாஜக அரசுக்கு எதிரான தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர். இப்போராட்டத்தின் வாயிலாக மத்திய அரசிற்கு இந்த வக்ஃப் திருத்த சட்ட மசோதா திரும்ப பெறும் வரை தங்களுடைய ஆர்ப்பாட்டம் தொடரும் எனவும் மேலும் இதனை உடனே திரும்ப பெற வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
சொல்லிக் கொடுத்த, அல்லாஹ் அக்பர் முழக்கமிட்ட, அல்லாஹ் அக்பர் முழக்கமிட்ட
இந்த நாடக தளங்களை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு
வாய் பொத்தி, வாய் பொத்தி, ஊமையாக தயாரில்லை, ஊமையாக தயாரில்லை.
என்னுடைய பேர் முகமது சர்ஜுன், இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பினுடைய மாநில ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கேன். இன்னைக்கு இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பின் சார்பாக மாநிலங்களவையிலையும் மக்களவையிலையும் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை வந்து நம்ம வந்து நிகழ்த்தியிருந்தோம். பொதுவாகவே பாஜக 2014 மத்தியில் ஆட்சிக்கு ஏறினதுக்கு அப்புறம் முஸ்லிம்களுக்கு விரோதமான பல்வேறு சட்டங்களையும் கொடூரமான நடவடிக்கைகளையும் எடுத்துட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். முஸ்லிம்களை இந்த சமூகத்தினுடைய பொது எதிரியாக கட்டமைக்கும் வகையில பல்வேறு சட்டங்களை வந்து தொடர்ந்து நிறைவேற்றிருக்கு. அதுல ஒன்று CAA போன்ற சட்டங்கள். முஸ்லிம்கள் வேறு நாட்டிலிருந்து இங்க குடிபெயர்ந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையை அதிகரித்து இந்த நாட்டை ஏதோ இஸ்லாமிய நாடாக மாற்ற போறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் பிரச்சாரத்தை இந்து மக்கள் மத்தியில ஒரு பயத்தை உருவாக்கி CAA போன்ற சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு முஸ்லிம்கள் இந்த நிலப்பரப்புல மிகப்பெரிய நிலப்பரப்பை வந்து வச்சிருக்காங்க. இந்த நிலப்பரப்புல வக்ஃப் அப்படின்னு சொல்லி பல்வேறு நிலங்களை வந்து முஸ்லிம்கள் அபகரித்து வைத்திருப்பதாகவும், ஈவன் பார்லிமெண்ட்லுடைய லேண்டு கூட வக்ஃபினுடைய நிலமாக அவர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு இட்டுக்கட்டிய பல பொய்களை வந்து பாஜக முன்னிறுத்தி இன்னைக்கு வக்ஃப் திருத்த சட்டத்தை வந்து நிறைவேற்றி இருக்காங்க. வக்ஃப் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி பொதுவாக மக்களுக்கு தெரியும். தானமாக கொடுக்கப்பட்ட ஒரு செல்வந்தராக இருக்கக்கூடிய நபர் பொது சொத்தாக மக்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மக்களுக்கு உதவி செய்த தானமாக செய்யக்கூடிய ஒரு நிலம் தான் வந்து வக்ஃப் நிலம் அப்படின்னு சொல்றது. அது எல்லா மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய நபராக நிலமாக முஸ்லிம்களுடைய சொத்தாக இருக்கக்கூடிய நிலம். அந்த நிலத்தை வந்து அபகரிக்கும் விதமாக இன்னைக்கு மாநிலங்களவையிலையும் மக்களவையிலையும் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த வக்ஃப் திருத்த சட்டம் அப்படிங்கிறது முஸ்லீம்களுடைய நிலத்தை எக்கனாமிக்கல் ஃபவுண்டேஷனை வந்து திருடக்கூடிய ஒரு நகர்வாகத்தான் இருக்கு. ஸோ இதை திரும்ப பெறும் வரை இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு ஜனநாயக ரீதியிலும் பல்வேறு ஜனநாயக சக்திகளோடு சேர்ந்து மிகப்பெரிய போராட்ட திரளை வந்து நடத்துவோம் அப்படிங்கிறது இந்த போராட்டத்தின் வாயிலாக நம்ம வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். பொதுவாக இந்த சட்டம் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான சட்டமாக மட்டுமே பார்க்கப்படுது. ஆனால் இதோடு தொடர்ச்சியாக நம்ம மிகப்பெரிய ஒரு பிரச்சார அமைப்பை கூட முன்னெடுக்க காத்துட்டு இருக்கோம். இந்துக்களினுடைய நிலமாக இருக்கக்கூடிய பல்வேறு நிலங்களை, கோயில் நிலங்களை, அறக்கட்டளை நிலங்களை இந்து அமைப்புகள், முக்கியமாக சொல்ல வேண்டும் சொன்னால் RSS, Hindu முன்னணி போன்ற பாஜக ஆளக்கூடிய நிலங்கள் இருக்கக்கூடிய அந்த நிலங்களை எப்படி இந்த பாசிச சக்திகள் அபகரிச்சு வச்சிருக்காங்க, எவ்வளவு நிலங்கள் வந்து இந்த மக்களினுடைய சொத்தாக இருக்கக்கூடிய நிலங்கள் திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த மக்கள் மத்தியில எத்தி வைக்க வேண்டிய தேவை இருக்கு. ஒருவேளை இந்த திருத்த சட்டத்தை வந்து அவங்க வாபஸ் வாங்கலை அப்படின்னு சொன்னா இரண்டு வகையான வழிமுறைகளை நம்ம வந்து மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. ஒன்று, கோர்ட்ல அப்பீல் போறது மூலியமா ஜனநாயக முறையில இதை வந்து ரிவோக் பண்ண வைக்கிறதுக்கான எல்லா வழிகளையும் நம்ம செய்ய காத்துட்டு இருக்கோம். ரெண்டாவது, மக்கள் சக்தியின் மூலமாகத்தான் இந்த மாதிரியான பாசிசம் என்னைக்கெல்லாம் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து மக்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய கொடுமைகளை நிகழ்த்துறாங்களோ, அது நாசிகளாக ஆனாலும் சரி, ஹிட்லர் ஆனாலும் சரி, அவர்களெல்லாம் மக்கள் சக்தியினாலதான் வீழ்த்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது வரலாறுகள் நமக்கு சொல்லி தரக்கூடிய படிப்பனையாக இருக்கு. நிச்சயமாக ஒருவேளை கோர்ட்டுக்கு போய் கூட நமக்கு நீதியான ஒரு நகர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னா மக்கள் சக்தியை ஒன்று திரட்டி இந்த சட்டத்திற்கு எதிராக அல்ல, பாசிச அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கும் நம்ம தயாரா இருக்கோம்.